الحمد لله رب العالمين نحمده ونستعينه ونستغفره نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم. هذا ذكر وإن للمتقين لحسن مآب جنات عدن مفتحة لهم الأبواب متكئين فيها يدعون فيها متكئين فيها يدعون فيها بفاكهة كثيرة وشراب وعندهم قاصرات الطرف أتراب هذا ما توعدون ليوم الحساب إن هذا لرزقنا ما له من نفاد هذا وإن للطاغين لشر مآب. அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் திருக்குர்ஆன் விளக்க உரை வகுப்பிலே திருமறை குர்ஆனின் முப்பத்தி எட்டாவது அத்தியாயமாகிய சூரா ஸாத் என்ற அத்தியாயத்தின் விளக்க உரையை நாம் பார்த்து வருகின்றோம். கடந்த வாரத்திலே நாம் ஐம்பத்தி ஒன்றாவது வசனம் வரை பார்த்திருந்தோம். அந்த வசனங்களிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கவாசிகளுக்கு மறுமையில் கிடைக்கவிருக்கக்கூடிய பாக்கியங்களை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். கடந்த வாரத்தில் நாம் பார்த்த வசனங்களை நினைவுபடுத்தி கொண்டு அதன் தொடர்ச்சியான வசனங்களுடைய விளக்கத்தை நாம் பார்ப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஐம்பதாவது வசனத்திலே கூறுகின்றான், ஹாதா திக்ருன், இது ஓர் அறிவுரையாகும். வ இன்னலில் முத்தகீன லஹுஸ்ன மஆப், அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களுக்கு அழகிய திரும்பும் இடம் இருக்கிறது. மறுமையில் அழகிய திரும்பும் இடம் இருக்கிறது. அழகிய திரும்பும் இடம் என்றால் என்ன? ஜன்னாத் அதன், அது இன்பங்கள் நிறைந்த சொர்க்க சோலைகளாகும். முஃபத்தஹத்தல் லஹுமுல் அப்வாப், அவர்களுக்காக அதனுடைய கதவுகள் திறந்து வைக்கப்பட்டிருக்கும். முத்தகிஈன ஃபீஹா, அதிலே அவர்கள் சாய்ந்தவர்களாக இருப்பார்கள். யதுஊன ஃபீஹா பிஃபாக்கிஹத்தின் கஸீரத்தி வஷராப், அதிலே அவர்கள் ஏராளமான கனி வர்க்கங்களையும் குடிபானங்களையும் அவர்கள் வரவழைப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்தில் கிடைக்கக்கூடிய இன்பங்களை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இந்த வசனம் வரை நாம் கடந்த வாரத்திலே பார்த்தோம். அதைத் தொடர்ந்து அல்லாஹ் கூறுகின்றான் ஐம்பத்தி இரண்டாவது வசனத்திலே, வஇந்தஹும் காசிராத்து தர்ஃப் அத்ராப், மறுமையிலே மூமின்களுக்கு அருகிலே, சொர்க்கவாசிகளுக்கு அருகிலே பார்வைகளை தாழ்த்திய, பார்வைகளை மட்டுப்படுத்திய சம வயதுடைய கன்னியர்கள் இருப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகின்றான். ஹாதா மா துஅதூன லியௌமில் ஹிசாப், இந்த பாக்கியங்கள் எல்லாம் விசாரணை நாளிலே உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டதாகும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஐம்பத்தி மூன்றாவது வசனத்திலே குறிப்பிடுகின்றான். அப்ப ஐம்பத்தி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கவாசிகளுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்களில் ஒன்றாக வஇந்தஹும் காசிராத்து தர்ஃப், அங்கே பார்வைகளை மட்டுப்படுத்திய, பார்வைகளை தாழ்த்திய கன்னியர்கள் இருப்பார்கள். அத்ராப், அவர்கள் சம வயதுடையவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான். இது சொர்க்கத்திலே சொர்க்கவாசிகளுக்கு கிடைக்கக்கூடிய வாழ்க்கை துணைகளை பற்றி இந்த வசனம் நமக்கு எடுத்துரைக்கிறது. சொர்க்கத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கவாசிகளுக்காக ஹூருல் ஐன் என்கின்ற கண்ணழகிகளை அல்லாஹ் அவர்களுக்கு வாழ்க்கை துணையாக அல்லாஹ் அங்கே ஆக்கியிருக்கிறான். அவர்களை திருமணம் முடித்து அல்லாஹ் வைக்கின்றான். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? காசிராத்து தர்ஃப், பார்வைகளை மட்டுப்படுத்தியவர்கள், பார்வைகளை தாழ்த்தியவர்கள் அப்படின்னு அல்லாஹ் கூறுகின்றான். அப்படி என இரண்டு விதமான கருத்து இதற்கு இருக்கிறது. முதலாவது கருத்து என்ன சொன்னோம்னா, சொர்க்கத்தில் அல்லாஹ் சொர்க்கவாசிகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த வாழ்க்கை துணைவியர் தங்களுடைய கணவன்மார்களை தவிர வேறு யாரையும் என்ன செய்ய மாட்டார்கள், பார்க்க மாட்டார்கள். அவருடைய பார்வை கணவன்மார்கள் மீது மட்டும் நிலை கொண்டதாக இருக்கும். இரண்டாவது விஷயம் என்னவென்று சொன்னால், கணவன்மார்கள் தங்களுடைய பார்வைகளை இவர்கள் தங்களுடைய வாழ்க்கை துணைகள் ஹூருதீன்கள் மீது மட்டும் என்ன செய்வார்கள்? சொர்க்கவாசிகள் வந்து அலைபாய விடாமல் இவர்கள் மீது மட்டும் அவர்கள் நிலை கொள்ள செய்வார்கள். இந்த இரண்டு அர்த்தங்களையும் உள்ளடக்கிய வார்த்தை தான் காசிராத்து தர்ஃப். இன்றைய உலகத்துல வந்து பொது இடங்கள்ல வெளியிடங்கள்ல செல்லும் போது இஸ்லாம் நமக்கு என்ன சொல்கிறது? அந்நிய பெண்களை பார்ப்பதை விட்டும் பார்வையை தாழ்த்த சொல்கிறது. ஆண்களுக்கும் சொல்கிறது, பெண்களுக்கும் சொல்கிறது. ஒகுல்லில் மூமினீன யகுல்லு மின் அப்சாரிஹிம், மூமினான ஆண்களுக்கு சொல்லுங்கள், அவர்கள் தங்கள் பார்வைகளை தாழ்த்திக் கொள்ள வேண்டும். ஹராமான விஷயங்களை பார்ப்பதை விட்டும், தேவையற்ற விஷயங்களை பார்ப்பதை விட்டும், அந்நிய பெண்களை பார்ப்பதை விட்டும் பார்வையை தாழ்த்திக் கொள்ள வேண்டும். இதுதான் அவர்களுக்கு பாதுகாப்பானது, அவருடைய கற்புக்கு கற்பை பாதுகாப்பதற்கு ஏற்றமானது என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான்.
வகுல்லில் மூமினாத்தி யகுதுல்ல மின் அப்சாரிஹின்ன வ யஹ்ஃபல்ன ஃபுரூஜஹுன்ன. மூமினான பெண்களுக்கு நீங்க சொல்லுங்கள், அவர்கள் தங்களுடைய பார்வைகளை என்ன செய்ய வேண்டும், தாழ்த்திக் கொள்ள வேண்டும், தங்களுடைய கற்புகளை பேணி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஒருவன் வந்து தன்னுடைய கற்பை அவன் வழிகேடான பார்வையில் செல்லாமல் ஒருவன் பாதுகாக்க வேண்டும் என்றால் முதலில் அவன் தன்னுடைய பார்வையை என்ன செய்ய வேண்டும், பாதுகாக்க வேண்டும். அதை இஸ்லாம் வந்து வீதிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை பற்றி சொல்லும் பொழுது, நம்ம ஒரு வீதிகளில் பொது மீட்டிங் போடுறோம் அல்லது வீதிகளில் நின்று பேச வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் வீதிக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் முதலாவது கடமை பார்வையை தாழ்த்துவது, மக்களுக்கு நோவினை தரக்கூடிய பொருட்களை அகற்றுவது, யாராவது சலாம் சொன்னால் பதில் சலாம் சொல்வது, இதெல்லாம் வீதிக்கு நாம செய்ய வேண்டிய கடமைகள். பொது வீதிக்கு என்று வந்துவிட்டால் அங்க நாம முதலாவதாக செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னோம்னா பார்வையை என்ன செய்ய வேண்டும், தாழ்த்த வேண்டும். ஒரு பொது மீட்டிங் ஒரு இடத்துல நடக்குது, சேர் போட்டு உட்கார்ந்து இருக்கிறோம், நம்முடைய கடமை பேச்சாளர் பேசுறதை கவனிக்கிறது தான். வீதியில யாரு போறாங்க யாரு வர்றாங்க இந்த மாதிரி பார்த்து அந்நியர்களை நாம் அந்நிய பெண்களை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் நம்ம வீதிக்கு செய்ய வேண்டிய கடமையை நாம செய்யல. அந்த வீதியில் உட்காரக்கூடிய அனுமதி அல்லாவிடமிருந்து நமக்கு இல்லை. நம்ம ஒரு வீதியில் நாம் இருக்க வேண்டும் என்றால் அல்லாஹ் அதற்கு நமக்கு போட்டிருக்கும் நிபந்தனை நீங்க என்ன செய்யணும், பார்வையை தாழ்த்த வேண்டும். தென்னையில உட்கார்ந்துருக்க தப்பு கிடையாது, தென்னையில உட்கார்ந்து நம்ம என்ன பேசிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் பொது வீதிக்கு வந்து விட்டோமா, வாசலுக்கு வந்து விட்டோமா, நம்ம செய்ய வேண்டிய கடமை என்ன, பார்வை என்ன செய்யறது, தாழ்த்துறது. மார்க்க சட்டங்கள் அல்லாஹ் இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒழுக்க மாண்புகள் அதிகமான மக்களுக்கு தெரியாத காரணத்தினால என்ன செய்வாங்க, தென்னையில உட்கார்ந்து கிழக்கிருந்து ஒரு ஆள் அப்படியே கண்ணாலே கொண்டு வந்து மேற்கு போய் என்ன செய்வாங்க, வழி அனுப்பிடுவாங்க. மேற்கிருந்து வர்றாலும் என்ன செய்வாங்க, அவங்க வீட்டுக்குள்ள ஏறுற வரைக்கும் பார்த்து கொண்டே என்ன செய்வார்கள், இருப்பார்கள். ஆண்கள் பெண்கள் பேதம் எல்லாம் என்ன செய்ய மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க. இது மிகப்பெரிய ஒரு நோய். அப்போ பொது வெளிக்கு போறோம், சந்தைக்கு போறோம், எந்த பெண்கள் எல்லாம் அந்நிய ஆண்களை நிமிர்ந்து நிமிர்ந்து உற்று உற்று பார்க்கிறாங்களோ, எந்த ஆண்கள் எல்லாம் அந்நிய பெண்களை அவங்க உற்று உற்று பார்க்கிறாங்களோ, இவர்களெல்லாம் தங்களுடைய குடும்ப வாழ்க்கையில வந்து நிம்மதியான ஒரு வாழ்க்கை என்ன செய்ய முடியாது, வாழ முடியாது. நோயுற்ற ஒரு வாழ்க்கையை தான் என்ன செய்ய முடியும், வாழ முடியும். என்ன காரணம்னு சொன்னோம்னா, அந்நிய பெண்களை பார்த்தல், அந்நிய ஆண்களை பார்த்தல் என்பது அவங்களுக்கு தங்களுடைய வாழ்க்கை துணையோடு நிம்மதியான ஒரு வாழ்க்கை என்ன செய்யாது, கொடுக்க. அவங்களுடைய உள்ளத்துல வந்து பலவிதமான எண்ணங்களை, தவறான எண்ணங்களை, வாழ்க்கை துணையோடு திருப்தியற்ற வாழ்க்கை வாழ்வதை தான் அதற்கு ஏற்படுத்தும். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்து பெண்களை அல்லாஹ் எப்படி ஆக்கியிருக்கின்றான்? சொர்க்கத்துல வந்து அந்த சொர்க்கத்து பெண்கள் தங்களுடைய பார்வைகளை கணவன்மார்கள் மீது மட்டும்தான் செய்திருப்பார்கள், லைக்க செய்வார்கள். அதுபோன்று அந்த கணவன்மார்கள் தங்களுடைய வாழ்க்கை துணைகளை தவிர அவங்களை தான் தங்களுடைய பார்வைகளை அவர்கள் மீது தான் லைக்க செய்வார்கள். அதை தாண்டி அங்க என்ன செய்யாது, இப்படி இருக்கும் பொழுது தவறான எண்ணங்கள், சிந்தனைகள் சொர்க்கத்தில் ஏற்படுவதற்கு என்ன கிடையாது, வாய்ப்பு கிடையாது. மார்க்கம் தடுத்திருக்கக்கூடிய தவறான எண்ணங்கள் ஏற்படாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல வந்து ஹூருலீன்களை பற்றி பல்வேறு வசனங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். வலஹும் அஸ்வாஜு முத்தஹ்ஹரா வஹும் ஃபீஹா ஹாலிதுன். சொர்க்கத்திலே அவர்களுக்கு பரிசுத்தமான வாழ்க்கை துணைகள் இருக்கிறார்கள். இந்த உலகத்துல பரிசுத்தமான வாழ்க்கை துணைகள் என்றால் என்ன? அவங்களுடைய உள ரீதியாகவும் பரிசுத்தமானவர்கள். எப்படி ஹூத் அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இவங்களுடைய மனைவிமார்கள் அவங்களுக்கு மனைவியராக இருந்து கொண்டே அவங்க கொள்கையில துரோகம் பண்ணாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், லரபல்லாஹு மஸலன் லில்லதீன கஃபரு இம்ரஅத நூஹியும் வம்ரஅத லூத். அல்லாஹ் இறை மறுப்பாளர்களுக்கு உதாரணமாக நூஹுடைய மனைவியையும் லூத் நபியுடைய மனைவியையும் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். வெளிப்படையில் அவங்களுடைய கொள்கையை பின்பற்றுவது போன்றும் உள்ளத்துல வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத பெண்களாகவும் இருந்தார்கள். ஃபஹானத்தாகுமா, அந்த இரண்டு பெண்களும் இந்த இரண்டு நபிமார்களுக்கும் துரோகம் செய்தார்கள், மோசடி செய்தார்கள். மோசடி என்றால் என்ன? வெளிப்படையில் என்ன செய்வது? அவங்களுடைய மனைவிமார்கள் மாதிரி இஸ்லாத்தை பின்பற்றுவதை போன்று நடித்தார்கள். ஆனா உள்ளத்துல அவங்க என்ன செய்யல, இஸ்லாத்தை வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்ப அந்த இரண்டு பெண்களையும் அல்லாஹ் நரகத்தில் நுழைய செய்து விட்டான். இந்த இரண்டு நபிமார்களும் அவர்களை காப்பாற்ற முடியாது என்று அல்லாஹ் என்ன செய்கின்றான், சொல்லி காட்டுகின்றான். அப்ப இன்றைய காலகட்டத்தில் வந்து கணவனுக்கு துரோகம் செய்யக்கூடிய ஏராளமான பெண்கள் இருக்கிறாங்க உள்ளத்துல. சில நேரங்கள்ல அல்லாஹ் என்ன செய்கின்றான், சிலரை வெளிப்படுத்தி காட்டி விடுகின்றான். அப்ப இந்த மாதிரி ஒரு துரோகம் எண்ணங்கள் யார்கிட்ட கிடையாது. துரோக எண்ணங்களை விட்டும் பரிசுத்தமானவர்கள் சொர்க்கத்து பெண்கள். அங்க அல்லாஹ் சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ் பரிசாக தரக்கூடிய அந்த சொர்க்கத்து பெண்கள் அஸ்வாஜு முத்தஹரா, அவர்கள் பரிசுத்தமானவர்கள். இந்த உலகத்துல ஏற்படக்கூடிய எந்த விதமான பெண்களுக்கு ஏற்படக்கூடிய எந்த விதமான அசௌகரியங்களும் அந்த செய்யாது, சொர்க்கத்து பெண்களுக்கு என்ன செய்ய ஏற்படாது. குர்ஆன் அல்லாஹ் சொல்லும் போது காசிராத்து தருஃப், அவர்கள் பார்வைகளை தாழ்த்தக்கூடியவர்கள். அப்படி என்றால் தங்களுடைய பார்வையை கணவன் மீது மட்டும் வைக்கக்கூடியவர்கள், கணவனுடைய பார்வையை தன் மீது மட்டும் தாழ்த்தக்கூடிய அந்த அளவுக்கு அவங்க அழகு மிக்கவர்களாக இருப்பார்கள். லம் யதுமிசுஹுன்ன இன்சுன் கப்லஹும் வலா ஜான். அந்த பெண்களை அதற்கு முன்பாக எந்த விதமான ஆண்களோ எந்த விதமான மனிதனோ ஜின்களோ தீண்டியது கிடையாது என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். கஅன்னஹுன்னல் யாக்கூத்து வல் மர்ஜான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லும் பொழுது அவர்கள் முத்துக்களையும் பவளங்களையும் போன்று என்ன செய்வார்கள், பிரகாசமாக ஜொலி ஜொலிப்பாக அவர்கள் இருப்பார்கள். இன்னொரு அல்லாஹ் சொல்லும் போது லுபுலுவும் மக்னும், அவர்கள் வந்து மறைத்து வைக்கப்பட்ட முத்துக்களை போன்று என்ன செய்வார்கள், இருப்பார்கள். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லும் பொழுது பைவும் மக்னும், அவர்கள் மறைத்து வைக்கப்பட்ட முட்டையை போன்று இருப்பார்கள். அந்த பயம் என்று சொன்னால் வெளியில உள்ள முட்டைத்தோடு இல்லை, வெளியில உள்ள முட்டைத்தோடு நம்ம உரிச்சு எடுத்தோம் வச்சுக்கிடுங்க, அதுக்கு உள்ள என்ன செய்யும், வெள்ளையாக ஒரு வெள்ளை கலர்ல ஒரு தோல் தோல் இருக்கும், அந்த தோல் தான் பயம். அவர்கள் பைகும் மக்களும் மறைத்து வைக்கப்பட்ட அந்த முட்டைகளை போன்று என்ன செய்வார்கள், அவர்கள் இருப்பார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்கள் கபடமற்றவர்கள், துரோகம் இல்லாதவர்கள், தங்களுடைய வாழ்க்கை துணைகளை நேசிக்கக்கூடியவர்கள், தங்களுடைய பார்வைகளை கணவனை தவிர வேறு யாரை நோக்கியும் திருப்பாதவர்கள் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்தில் கிடைக்கக்கூடிய வாழ்க்கை துணைகளை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இன்னா அன்ஷஅனாஹுன்ன இன்ஷா, நாம் அவர்களை மிகச்சிறந்த படைப்புகளாக படைத்திருக்கின்றோம். ஃபஜஅல்நாஹுன்ன அப்காரா, அவர்களை நாம் கன்னியராக ஆக்கி இருக்கின்றோம். ஒருவன் அவர்கள் கணவன்மார்களை நேசிக்கக்கூடிய பெண்களாக ஆக்கியிருக்கின்றோம். அத்ராபா, சம வயதுடைய பெண்களாக ஆக்கியிருக்கின்றோம் என்றால் கணவனுக்கும் மனைவிக்கும் சொர்க்கத்துல ஒரே வயது தான். சில அறிவிப்புகள் பலவீனமா இருக்குது, முப்பத்தி மூன்று வயது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த அறிவிப்புகள் எல்லாமே பலவீனமா இருக்கு. ஆனால் குர்ஆனுடைய வசனம் அடிப்படையில சொர்க்கத்துல கணவன் சொர்க்கவாசிகளுக்கும் அவருடைய வாழ்க்கை துணைகளுக்கும் ஒரே வயதாக தான் செய்யும். இந்த உலகத்துல வந்து ஒரு பெண் மூமினான பெண்ணாக இருந்தால் அவளுக்கு சொர்க்கத்துல கிடைக்கக்கூடிய அந்தஸ்து ஹூருல் ஈன்களை விட மிக சிறந்த உயர்ந்த அந்தஸ்தாக தான் செய்ய முடியும், இருக்க முடியும். அப்ப அதை வந்து நம்ம என்ன செய்ய முடியும், அதை விட சிறந்த அந்தஸ்து தான் அந்த பெண்களுடைய, மூமினான பெண்களுடைய மறுமை நிலை என்பது ஹூருல் ஈன்களுக்கு கீழானதா இருக்க முடியும். அவங்க ஈமான் கொண்டு அங்க போய் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பரிசு. அப்ப இந்த ஹூருல் ஈன்களை விட சிறந்த உயர்ந்த தரத்தில் உள்ள பெண்களாக தான் ஈமான்தாரிகள் இருப்பார்கள், ஈமானுடைய பெண்கள் இருப்பார்கள் என்பது தனி சப்ஜெக்ட். அதே நேரத்தில் அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸ்கள்ல சொர்க்கத்து பெண்களை பற்றி அவங்க குறிப்பிடுகின்றார்கள். இன்ன அவ்வள ஜும்ரத்தின் யத்ஹுலூன ஜன்னா அலா சூரத்தில் கமர் லைலத்தில் பத்ர், பௌர்ணமி இரவில் சந்திரன் எப்படி பிரகாசமாக இருக்குமோ அது போன்ற ஜொலிக்கக்கூடிய அந்த தோற்றத்திலே முதல் கூட்டம் சொர்க்கத்தில் நுழையக்கூடிய முதல் கூட்டம் இருக்கும். அதற்கு அடுத்து அவங்களுக்கு அடுத்த இரண்டாவது படித்தரத்தில் உள்ளவங்க எப்படி இருப்பாங்க, அல்லத்தி தலியகா, அதற்கு அடுத்த நிலையில் உள்ளவர்கள் அவ்வளவு கௌகபின் துர்ரியின் ஃபிஸ்ஸமாய், வானத்திலே ஜொலிக்கக்கூடிய நட்சத்திரங்களிலே எது மிக சிறந்த வெளிச்சமான நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்துடைய பிரகாசத்தை என்ன செய்வாங்க, சொர்க்கத்துக்குள் நுழைவார்கள். அந்த சொர்க்கத்துல வந்து லிகுல்லி மின்ஹும் ஜௌஜத்தான், அவருடைய ஒவ்வொருவருக்கும் இரண்டு வாழ்க்கை துணை என்ன செய்வாங்க இருப்பார்கள். அல்லாஹ் இரண்டு ஹூருல்ஈன்களை அந்த சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ் மனைவியராக அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுப்பான். நபியான சொன்னார்கள், யரா முஹு சூக்கிஹிமா மின் வலாயில் லஹ்ம், அவங்களுடைய எலும்புக்கு உள்ளே இருக்கக்கூடிய மஜ்ஜை, அவங்களுடைய தசையை தாண்டி வெளியே தெரியும். வெளியேந்து தங்களுடைய வாழ்க்கை துணையுடைய கால்களை சொர்க்கவாசிகள் பார்த்தாலே அந்த கால்களில் உள்ள தசைகள், அதற்கு பின்னாடி உள்ள எலும்பு, அதுக்கு உள்ள உள்ள மச்சை எல்லாமே தெரியக்கூடிய அளவிற்கு அவர்கள் மிக சிறந்த படைப்பாக அவர்கள் என்ன செய்யப்பட்டிருக்கிறார்கள், படைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று அல்லாஹ் ரபுல்லா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. இன்னொரு செய்தியில குறிப்பிடுறாங்க, லவ் அன்ன இம்ராத்தம் மின் அஹ்லில் ஜன்னா, சொர்க்கவாசி சொர்க்கத்தில் உள்ள ஒரு பெண், அந்த பெண் வந்து லவ் இத்தலாத் இலா அஹ்லில் அரு, இந்த உலகவாசிகளை அவள் எட்டி பார்த்தார். அல்லாஹ் சொர்க்கத்தில் ஹூரின் பெண்கள் அல்லாஹ் தயார் பண்ணி சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அந்த பெண்கள் வந்து ஒரு பெண்ணு வந்து இந்த உலகவாசிகளை எட்டி பார்த்தால் அலாஅத் மா பைனஹுமா, இந்த வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியில் உள்ள எல்லா இடங்களிலும் அவை அவள் ஜொலி ஜொலிக்க வைத்து விடுவாள், வெளிச்சமாக்கி விடுவாள். வானத்துக்கு பூமி, இந்த சூரியன் உதிச்சா கூட சூரியன் படாத நிறைய இடங்கள் இருக்கு. சூரியன் வந்து பூமியை தான் ஜொலிக்க வைக்கிறது. வானத்துக்கும் பூமியில உள்ள எல்லா இடங்களையும் என்ன செய்யாது, சூரியன் ஜொலிக்க வைக்காது. ஆனா சொர்க்கத்து பெண் வந்து இந்த உலகத்தை எட்டி பார்த்துட்டாங்கன்னு சொன்னோம்னா அவங்களுடைய முகத்தில் இருந்து வரக்கூடிய அந்த ஜொலிப்பு அவளுக்கும் இந்த உலகத்திற்கும் மத்தியில் உள்ள எல்லா இடங்களையும் பிரகாசமாக்கிவிடும். வல மலஅத்துஹு ரீஹன், நறுமணத்தால் நிரப்பிவிடும். அப்ப யோசித்து பாருங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கவாசிகளுக்கு எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கின்றான். இது உறுதியான நம்முடைய நம்பிக்கை. இது கண்டிப்பாக நூறு சதவீதம் என்ன செய்ய போகிறது, மோமின்களுக்கு மறுமையில் கிடைக்கக்கூடிய ஒரு பரிசு. இந்த உலகத்தில் அல்லாஹ்வும் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன அடிப்படையில் வாழக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பரிசு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, நசீஃபு இம்ராத் அஹ்லி ஜன்னா, ஒரு சொர்க்கத்து பெண்ணுடைய தலை முக்காடு இருக்கு பாருங்க, அந்த தலை முக்காடு இந்த உலகத்தையும் அதில் உள்ளவற்றையும் விட மிகச் சிறந்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, சொர்க்கத்தில் கிடைக்கக்கூடிய அந்த பெண்களுடைய தன்மையை பற்றி நமக்கு எடுத்துரைக்கின்றார்கள். இந்த உலக வாழ்க்கையில நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களால துயரங்களால நாம் சோர்ந்து விடக்கூடாது. அல்லாஹ்வுக்காக நாம் இறை வழியில் உறுதியாக நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இது போ இது போன்ற நற்செய்திகளை நமக்கு மார்க்கம் என்ன செய்கிறது, சொல்லி காட்டுகிறது. இது போன்ற ஏராளமான செய்திகள் சொர்க்கவாசி பெண்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. சஹீஹ் முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு சொர்க்கவாசி வந்து சொர்க்கத்துக்குள்ள போனவுடனே அந்த பெண்கள், ஹூருலின் பெண்கள் எப்படி அழைப்பார்கள், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யாக்க லனா, எங்களுக்காக உம்மை வாழ வைத்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும், அஹ்யானா லக்க, அதுபோன்று உமக்காக எங்களை வாழ வைத்திருக்கக்கூடிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று அந்த ஹூர்லின் பெண்கள் அழைப்பார்கள் என அல்லாஹ் என்ன செய்கின்றான், சொல்லி காட்டுகின்றான். அந்த அளவிற்கு அவர்கள் தங்களுடைய வாழ்க்கை துணைகள் மீது மிகுந்த பற்று மிக்கவர்கள். இன்னொரு செய்தி நபி அல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, சொர்க்கத்துல வந்து ஒரு கூடாரம் இருக்கும். அந்த கூடாரம் எப்படிப்பட்டதுன்னு சொன்னா, மின் லுஅலுஅத்தின் வாஹிதத்தின் முஜவ்வஃபத்தின், ஒரே முத்தாலான ஒரு கூடாரம். தூலுகா ஃபிஸ் சமாய் சித்தூன மைல், அதனுடைய நீளம் வந்து வானத்துல வந்து அறுபது மைல், அறுபது மைல் என்ன செய்யும், ஒரே முத்தாலான ஒரு கூடாரம் இருக்கும். அந்த கூடாரத்துல வந்து மூமின்களுக்கு வாழ்க்கை துணைகள் இருப்பார்கள். இவர் என்ன செய்வார், அந்த மூமின் வந்து அவர்களை சுற்றி வருவார். ஒருவரை ஒருவர் அந்த பெண்கள் என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அதே போன்று சொர்க்கத்துல வந்து ஒரு கடை வீதி இருக்கிறது. மூமின்கள் என்ன செய்வார்கள், ஒவ்வொரு மாலை பொழுதிலும் அந்த கடை வீதிக்கு ஷாப்பிங் போவாங்க. அப்படின்னா அங்க நமக்கு வந்து காசு பணமும் தேவையில்லை, அங்கதான் வலக்கும் ஃபிகாமா தஷ்தையா அன்ஃபுசுக்கும், உங்களுடைய உள்ளங்கள் விரும்பியதெல்லாம் அங்கே கிடைக்கும் என்று அல்லாஹ் என்ன செய்கின்றான், சொல்லி காட்டுகின்றார். அப்ப இவங்க அந்த வெள்ளிக்கிழமைக்கு வந்து அந்த கடை வீதிக்கு ஷாப்பிங் போகும்போது அப்படியே ஒரு காற்று என்ன செய்யும், மணலை தூக்கி வீசும். சொர்க்கத்து மண் என்பது கஸ்தூரி. மணலை தூக்கி இவர்கள் மீது அடித்தவுடன் இவர்கள் திரும்பி வரும்போது, வீட்டிலிருந்து கிளம்பும் போது எவ்வளவு அழகு மிக்கவர்களாக இருந்தார்களோ அதை விட அழகு மிக்கவர்களாக திரும்பி வருவார்கள். அப்ப அந்த இவங்களுடைய வாழ்க்கை துணைகள் சொல்வார்கள், அதாவது நீங்க வீட்டிலிருந்து கிளம்பி போகும்போதை விட திரும்பி வரும்போது ரொம்ப நீங்க அழகா மிளிர்றீங்க. அப்ப அவங்க சொல்லுவாங்க, நாங்க வீட்டில இருந்து கிளம்பும் போது நீங்க எப்படி இருந்தீங்களோ அதை விட அழகு மிக்கவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் அந்த மூமின்கள் சொல்லுவார்கள் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, சொல்லு கூறுகின்றார்கள். ஹசையான இஸ்லாம் என்ன செய்யப்பட்டிருக்கு, பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப அவ்வளவு அற்புதமான ஒரு வாழ்க்கையை, மரணம் இல்லாத வாழ்க்கையை, நோய் இல்லாத வாழ்க்கையை, கணவனுக்கு துரோகம் செய்யாத வாழ்க்கை துணைகளை கொண்ட வாழ்க்கையை அல்லாஹ் என்ன செய்கின்றான், சொர்க்கவாசிகளுக்காக அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கின்றான். அல்லதீன ஆமனு வத்தபஅத்துஹும் துர்ரியத்துஹும் பிஈமான், எவர்கள் நம்பிக்கை கொண்டு அவருடைய சந்ததிகளும் அந்த இறை நம்பிக்கையில் தாய் தகப்பனை போன்ற இறை நம்பிக்கையில் பின்தொடர்ந்தால் அல்ஹக்னாஹும் பிதுர்ரியத்திஹிம், அவர்களை அவருடைய சந்ததிகளோடு சொர்க்கத்தில் ஒன்றாய் சேர்ப்போம். இந்த உலகத்துல கணவன் மனைவி பிள்ளைங்க எல்லாருமே மார்க்க விஷயத்துல சரியாக நடந்து எல்லோரும் ஈமானோடு மரணித்தால் அனைவரையும் அல்லாஹ் என்ன செய்வாங்க, சொர்க்கத்திலும் அதே குடும்பமாக, இந்த உலகத்தில் எப்படி ஒரே குடும்பமாக இருக்கிறாங்களோ அது போன்ற ஒரு குடும்பமாக அல்லாஹ் சொர்க்கத்திலும் என்ன செய்வோம், அவர்களை சேர்த்து வைப்போம் என்று அல்லாஹ் என்ன செய்ய வாக்குறுதி அளிக்கின்றார். அப்ப இந்த உலகத்துல கணவன் மனைவியாக வாழக்கூடியவர்கள் மூமின்களாக இருந்தால் அந்த பெண்ணே அவனுக்கு அங்கே வாழ்க்கை துணையாக வருவாள். ஆனால் ஹூருலின்களை விட ஒரு சிறந்த ஒரு அந்தஸ்தில் உள்ள ஒரு பெண்ணாக அவள் என்ன செய்வாள், இருப்பாள்.
அப்போ இந்த விஷயங்களை எல்லாம் நம்முடைய மனதில் நாம் நிலைநிறுத்தி கொண்டு நபிமார்கள் எப்படி சோதனைகள்ல வந்து அல்லாஹ் மீது நம்பிக்கை இழக்காமல் இருந்தார்களோ அந்த மாதிரி நாம் வாழ வேண்டும் என்பதற்காக தான் அல்லாஹ் நபிமார்களுடைய வரலாறுகளை சொல்லிவிட்டு இதை நமக்கு குறிப்பிடுகின்றார். அப்ப அல்லாஹ் ஐம்பத்தி நான்காவது மூன்றாவது வசனத்திலே கூறினா, ஹாதா இவையெல்லாம் இந்த சொர்க்கத்தில் கிடைக்கக்கூடிய இன்பங்கள் எல்லாம் மா தூஅதூன லியௌமில் ஹிசாப், விசாரணை நாளிலே உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டவை இவைதான் என்று சொர்க்கவாசியை நோக்கி மறுமை நாள் என்ன செய்யப்படும், சொல்லப்படும். விசாரணை நாள் என்றால் மறுமை நாள். மறுமை நாளில் உங்களுக்கு கிடைக்கும் என்று வாக்களிக்கப்பட்டவை இவைதான் என்று அங்கே என்ன செய்யப்படும், அங்கே அறிவிப்பு செய்யப்படும். வ இன்ன ஹாதா லரிஸ்குனா, இவையெல்லாம் நம்முடைய ரிஸ்க், அல்லாஹ்வுடைய அருட்கொடைகள். மாலஹு மின் நஃபாத், இதற்கு எந்த விதமான முடிவும் கிடையாது. அது வந்து இன்றைய காலத்துல வந்து கோடை காலத்துல கிடைக்கிற பழங்கள் குளிர் காலத்துல கிடைக்காது, குளிர் காலத்துல கிடைக்கிற பழங்கள் கோடை காலத்துல கிடைக்காது. சில நேரங்களில் வெங்காயமே என்ன செய்யுது, கிடைக்காம போகுது. பூண்டு முன்னூத்தி ஐம்பது தாண்ட போகுது, தாண்டி போய்கிட்டு இருக்குது. தக்காளியை பார்த்தோம்னா தொண்ணூறு கிலோ, தொண்ணூறு ரூபாய் இந்த கிலோ தொண்ணூறுக்கு என்ன செய்யுது, அது போய்கிட்டு இருக்குது. இந்த உலகத்துல சில நேரங்களில் பல விஷயங்கள் நமக்கு என்ன செய்ய அடைய இருந்தாலும் அடைய முடிவதில்லை. சில நேரங்களில் கிடைக்கவே கிடைக்காது. ஆனா அல்லாஹ் சொர்க்கத்தை பொறுத்த வரைக்கும் இன்னஹாதால ரிசுக்குனா, அல்லாஹ் என்னென்ன ரிசுக்கு சொர்க்கத்தில் கிடைப்பதாக வாக்களிக்கணும், இவையெல்லாம் நம்முடைய ரிசுக் மாலஹு மின் நஃபாத், அதற்கு தீர்ந்து போகுதல், தடைபடுதல், தட்டுப்பாடு, கட்டுப்பாடு என்று எதுவுமே அங்கே என்ன செய்யாது, கிடையாது. எல்லா நேரமும் கிடைத்துக் கொண்டே இருக்கும். ஹாதா இவையெல்லாம் சொர்க்கவாசிகளுக்குரியவை என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, வ இன்னல் தாகீன லஷர்ர மஆப், வரம்பு மீறக்கூடியவர்களுக்கு, அல்லாஹ்வுடைய சட்டங்களை மீறி வாழக்கூடியவர்களுக்கு, இறை சட்டங்களை மீறக்கூடியவர்களுக்கு லஷர்ர மஆப், கெட்ட திரும்பும் இடம் இருக்கிறது. கெட்ட திரும்பும் இடம் என்றால் என்ன? ஜஹன்னம், அவை நரகமாகும். யஸ்லௌனஹா, அந்த நரகத்தில் அவர்கள் நுழைவார்கள். யஸ்லௌனஹா என்ற வார்த்தைக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒரு அர்த்தம் நரகத்தில் நுழைவார்கள், இன்னொரு அர்த்தம் அந்த நரகத்துடைய ஜுவாலையில் கரிவார்கள். நரகத்துடைய ஜுவாலையால் அவர்களுக்கு என்ன செய்யப்படும், வேதனை செய்யப்படும். அப்ப ஜஹவல் மிஹாத், அது தங்குமிடங்களில் மிக கெட்டது என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். நரகத்தை பற்றி அடுத்து அல்லாஹ் தொடர்ச்சியாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அந்த நரகத்துடைய கொடுமை எவ்வாறு இருக்கும், அது எப்படியெல்லாம் பயங்கரமானது, பாவிகள் எப்படியெல்லாம் தண்டிக்கப்படுவார் என்பதை நாம் என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ். இறைவன் சொல்லக்கூடிய வசனங்களிலிருந்து வரக்கூடிய வாதம் நாம் தொடர்ச்சியாக காண்போம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த.